காயத்ரி, என்னடி பண்ற?
ஏமாமா சிறுகீரை கில்படம்.
அதுக்கு எதுக்கு அம்மாங்கிற?
கயிறு கட் பண்ணனா அந்த ரொம்ப அழுத்தவும் ஒரு வலிக்குது.
இந்த என்னது மஞ்சள் கயிறு? இது மஞ்சள் கயிறா கருப்பு கயிறா கழுத்துல போட்டுருக்குறது?
மஞ்சள் கயிறுங்க, தாலி கயிறுங்க. கருப்பு கயிறுன்னு கேக்குறீங்க.
அப்புறம் கமெண்ட்ல கூட கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க, நீ மஞ்சள்லாம் பூச மாட்டையா?
மஞ்சள் பூசிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்படி மஞ்சள் பூசாம இருப்பாங்க?
மஞ்சள் பூசிட்டு இந்த லட்சணத்துல இருக்குதா?
மஞ்சள் பூசிட்டு தான் இருக்கிற, பழசாயிடுச்சு, கயிறு மாத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால அது மஞ்சள் போட்டாலும் அது அப்படி இருக்கு. கயிறு மாத்தணும். இந்த மாசம் எங்க அம்மாட்ட மாத்தலாமான்னு கேட்டுட்டு தான் மாத்தணும்.
உங்க அம்மாட்ட கேட்டுட்டு தான் மாட்டினேன் நான், தாலி கட்டினேன்.
தாலி கயிறு மாத்துற மாசங்க.
கல்யாணம் பண்ணும்போது கேட்டு தக்கலையா எப்படிங்க?
இல்ல, அதுக்கப்புறம் இப்ப எதா இருந்தாலும் பெரியவங்கள்ட்ட அப்புறம் கேட்க முடியாது. எதையுமே நம்ம கேட்காம பண்றோமா? பொண்ணோடனே பார்த்து பண்றோம்ல.
பார்த்து இந்த சொல்லி அறிவு ஜீவனை கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ல என்னை இப்போ இருந்து பேசிட்டு இருக்கிறாங்கல்ல.
அட ஒவ்வொரு மாசம் மாத்த மாட்டாங்க. அதனால நான் இந்த மாசம் மாத்தலாமான்னு கேட்டுட்டு மாத்திக்கலாம். ஆனா மண்டைங்க திட்டுறக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சதுன்னா வந்துட வேண்டியது வாசம் வாசமா.
நல்லா ஒன்றும் பண்ண முடியாது, திருத்த முடியாது உன்னைய வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தை கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். சந்தை விளாக் போட்டிருக்கோம் பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது அந்த வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
நல்ல வீடியோலாம் போட்டால் யார் பார்க்குறீங்க?
ம்.
கேட்டால் நல்ல வீடியோ போடுங்கிறீங்க. நல்ல வீடியோ போட்டால் யார் பார்க்குறீங்க? கம்மியாக தான் பார்க்குறீங்க. சாதாரணமாக நாங்கள் சமைக்கிறது சாப்பிட்றது போட்டால் கூட பார்க்குற வியூவர்ஸு, நாங்கள் வெளியில் போய் அவுட்டர் ரோடில் போயிட்டு லென்த் வீடியோ போட சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்களா.
ம்.
தங்கமயில் உங்களுக்கு தான் சொல்கிறேன், லென்த் வீடியோ போட்டால் யாரும் பார்க்கறது இல்லை. ஏதோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோ போட்டால் எனக்கும் சிரமம் இல்லை, சேம் வியூஸ் தான் போகுது. அதனால அப்படியே ஒரு நிமிஷம் வீடியோ போட்டுக்கிறது.
ஆமா.
என்ன ரெவன்யூ கம்மியாக வரும், பரவாயில்ல, ஏதோ வர்றது வரட்டுன்னு போட்டுட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் யார் யார் சந்தைக்கடை விளாக் இந்த வீடியோ பார்த்துட்டு அங்கே வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தடுத்து சின்ன சின்ன வீடியோ மட்டும் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மிஞ்சி மிஞ்சி போனால் 1.5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் வீடியோ தான் என்னால் போட முடியுது. கோச்சுக்காதீங்க. ஒரு சின்ன வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.